வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பேரிச்சம்பழம் எப்படி சாப்பிட்டால் சத்து உடலுக்கு உடனே கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களில் பல நபருக்கு சந்தேகம் இருக்கும், நான் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடுகிறேன், ஆனால் எனக்கு உடல் பலவீனமாகவே இருக்கிறது என்று ஒரு சந்தேகம் இருக்கும். அதை பற்றி தான் பார்ப்போம். தனியாக பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் உடலுக்கு சத்து உடனே கிடைக்காது, இது உண்மை. நான் சொல்வதை கவனமாக பின்பற்றுங்கள், உங்களுக்கு உடனே சத்து கிடைக்கும். ஆறு பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் நூற்றம்பது மில்லி பால் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை இரண்டையும் மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். பேரிச்சம்பழம் பால் இரண்டும் நன்கு அரைபட வேண்டும். அரைத்த கலவையை டம்ளரில் ஊற்றிக்கொள்ள வேண்டும். மிரை பொங்கி இருக்கும். இதோ தயார். இதை சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தம் போல் இருக்கும். உடலுக்கு சத்து உடனே கிடைக்கும். தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டாலே போதும், உடல் தேறும். உடல் தேறுவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம்.